உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் hartal நடக்குமா நடக்காதா என்ற மாதிரியான நிறைய கேள்விகள் நேற்றைய நாள் வரைக்குமே இருந்திருந்தது. இன்றைய இந்த நிலையில hartal சில மாவட்டங்கள்ல வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது, சில மாவட்டங்கள்ல முற்றுமுழுதாக புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த இராணுவ முகாம்கள் என்ற அதிக பிரசன்னம் தான் குற்றச் செயல்களுக்கு வந்து அதிகமான காரணமாக இருக்கிறதுன்னு சொல்லி இராணுவ முகாம்களை அகற்றக்கூடியதாக தான் இந்த hartal வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதையும் விட தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அவர்களால் வந்து இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி சொல்லுவதுதான் சரியானதாக இருக்கும். அவரால் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில இந்த அழைப்பிற்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். அதாவது ஒரு தனிப்பட்ட கட்சியினுடைய அழைப்பிற்கு வந்து ஒட்டுமொத்த மாணவர்களும் இணங்க முடியாது என்ற மாதிரியான ஒரு நிலை இருந்தது. ஆனாலும் ஒரு சிலர் வந்து அதற்கு வந்து ஆதரவு தெரிவி தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில இன்றைக்கு வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்குமே எம் ஏ சுமந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இன்றைய தினம் ஊடக அதாவது யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்குமே வந்து இந்த hartal வெற்றி அளித்திருக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். குறிப்பாக முஸ்லிம் மக்களுக்கு வந்து நன்றி சொல்லியிருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்றால், அம்பாறை, மட்டக்களப்பு ஆகிய ஆகிய மாவட்டங்களை பார்க்கல அங்கு முற்று முழுவதுமாகவே கடை அடைப்பு வந்து செய்யப்பட்டிருக்கிறேன்னு சொல்லியும், ஆனால் அதாவது வந்து தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில், அதாவது யாழ்ப்பாணத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார், அங்கு வந்து கடையெடுப்பு வந்து அதாவது ஆதரவளிக்கவில்லை என்று சொல்லி நிச்சயமாக கவலைக்குரிய விடயமாக அவர் வந்து அதை சொல்லியிருக்கின்றார். வெட்கி தலை குனிய வேண்டியதாக இருக்கும் என்று சொல்லியுமே எம் எஸ் சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய ஊடக சந்திப்புல வந்து சொல்லி இருக்கின்றார். இப்படி இருக்கையில இன்னொரு விடயம் ஒன்றையும் சொல்லியிருந்தார் அந்த ஊடக சந்திப்புல என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஹர்த்தாலை அழைப்பு விடுத்த அடுத்த நாட்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஜனாதிபதியும் மற்றது அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்களுமே வந்து தங்களை தொடர்பு கொண்டதாகவும் இந்த இராணுவ முகாம்களை அகற்றுவதற்காக ஏற்பாடு செய்து தருவதாகவே வந்து அவர்கள் சொல்லியிருந்ததாக இன்றைய தினம் ஊடக சந்திப்பில் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். இப்படியான நிலையில வடக்கு கிழக்குல ஒட்டுமொத்தமாக இந்த அதாவது இந்த hartal வெற்றி அளித்துள்ளதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் வவுனியாவிலேயுமே பசார் பகுதிகளில் வந்து முஸ்லிம் மக்களுடைய கடைகள் வந்து முற்றுமுழுதாக மூடப்பட்ட நிலையில ஆஹ் பேருந்து நிலையங்கள் மற்ற சந்தைகள் கடைகள் எல்லாமே வந்து ஒரு சாதாரண நாளை போலவே இயங்கி இருக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த விடயம் தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுமே நேற்று தினம் ஒரு காணொலி ஒன்றையுமே பதிவேற்றி இருந்தார். அதாவது இந்த ஹர்த்தாலை வந்து தொடங்குவதற்கான ஒரு அதாவது அழைப்பு விடுக்க விடுக்கப்படுவதற்கான ஒரு முக்கியமான ஒரு காரண ஹர்த்தாக அமைந்த விடயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், முத்தையன் கட்டு அதாவது முத்தையன் கட்டு இராணுவத்தினால கொல்லப்பட்ட இளைஞனுடைய சம்பவத்திலே இருந்துதான் இந்த விடயம் வந்து தலை தூக்கியது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்றால், இந்த விடயத்துல அர்ச்சுனா ராமநாதன் என்ன சொல்லியிருக்கிறதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்றால், இந்த முத்தையன் கட்டு இளைஞனுடைய கொலை விவகாரத்துல நடந்த உண்மையான சம்பவம் என்னன்னு சொல்லி பார்க்கல, இதுல மூன்று முரண்பட்ட விடயங்கள் இருப்பதாக அவர் சொல்லி இருக்கின்றார். அதாவது வந்து திருட்டு சம்பவம், போதைப் பொருள், அதே நேரம் இராணுவத்தினர் தாக்கியது சம்பந்தமாக மூன்று முரண்பட்ட விடயங்கள் இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். ஆனால் இன்னொரு விடயம் ஒன்றை சொல்லியிருக்கின்றார். அதை என்ன சொல்லி பார்த்தீங்கள் என்றால், இந்த சம்பவத்தில உண்மையான சம்பவம் என்ன சொல்லி பார்த்தீங்கள் என்றால், உண்மையாகவே அந்த ஐந்து இளைஞர்களுமே களவாடுவதற்காக தான் அந்த இராணுவ முகாமிற்குள்ள நுழைந்ததாகவே அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது அந்த முத்தையன் கட்டு இராணுவ இராணுவ முகாமில வேலை செய்யக்கூடிய ஒரு சிப்பாய் அன்றைய தினம் இராணுவ முகாமை வந்து அகற்றப் போவதாகவும் அங்கே இருக்கக்கூடிய எஞ்சிருக்கக்கூடிய தகரங்களை தாங்கள் களவாடி தர வேண்டும் என்று சொல்லியும் அதுல ஒரு பங்கு எனக்கு வேணும் என்று சொல்லியுமே அன்றைய தினம் பகல் பொழுதுல தனிப்பட்ட அந்த கிராமத்தினுடைய தனிப்பட்ட ஐந்து நபர்களை தொடர்பு கொண்டு பேசியதாகவும் அன்று பகல் அவர்கள் ஒன்றாக மது அருந்தியதாகவும் வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய காணொலியில சொல்லி இருக்கின்றார். அதன் பின்னர் இரவு நேரமாக அந்த ஐந்து இளைஞர்களையுமே வந்து இராணுவ முகாமுக்குள்ள வர சொல்லியிருக்கிறார். அந்த இளைஞர்கள் அந்த முகாமுக்குள்ள போற நேரத்துல அந்த குறிப்பிட்ட சிப்பாய் அந்த நேரத்துல வந்து நித்திரையாக இருந்த நிலையில வேறு இராணுவ சிப்பாய்கள்லாம் இந்த ஐந்து இளைஞர்களையுமே வந்து கண்டு கண்டிருக்கின்றார்கள். ஆக அவர்கள் அந்த இளைஞர்களை தாக்க முற்பட்டு தாக்கியதோடு நான்கு பேர் தப்பி போன இடத்துல ஒருவர் மட்டுமே வந்து சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார், அடித்து கொல்லப்பட்டிருக்கான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதை தப்பியோடிய நான்கு பேருமே வெளியே போய் இராணுவத்தினர் தான் எங்களை அடித்தார்கள், சித்திரவதை செய்தார்கள் சொல்லி எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். அன்றைய தினமே இராணுவத்தினர் வந்து இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லியிருக்கிறோம். அன்றைய தினமே குளத்துல அந்த இளைஞனுடைய உடலுமே வந்து மித மிதந்திருக்கின்றது. இப்படி இருக்கையில ஆஹ் சுமந்திரன் அவர்கள் அன்றைய தினம், அதாவது அர்ச்சுனா ராமநாதன் நான் போவதற்கு முன்பே சுமந்திரன் அவர்கள் வந்து அங்க போயிருக்கிறார் என்று சொல்லியும் அந்த விடயத்தை திசை திருப்புற வகையில அங்க வந்து நிறைய விடயங்களை செய்திருக்கிறார் என்று சொல்லியுமே எம் ஏ சுமந்திரன் அவர்கள் சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த விடயத்தை இந்த விடயத்துல மூன்று முரண்பட்ட விடயங்கள் இருப்பதாகவும் இதனை அதாவது முல்லைத்தீவு நீதி நீத நீதிமன்றங்களும் நீதவான்களும் பார்த்துக் கொள்ளுவார்கள் என்று சொல்லியும் இதுல உண்மையாக எம் ஏ சுமந்திரனுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கும் என்றால், மாகாண சபை தேர்தலுக்குரிய ஒரு பிரச்சார பொருளாகத்தான் இந்த விடயத்தை எம் ஏ சுமந்திரன் அவர்கள் எடுத்திருக்கிறார் என்று சொல்லியுமே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லி இருக்கின்றார். என்ன சொல்லி பாருங்கள் என்றால், அதாவது இன்றைய தினம் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை தான் வெள்ளிக்கிழமை அளவில் இந்த ஹர்த்தாலுக்கு வந்து அழைப்பு விடு விடுக்கப்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் அன்றைய தினம் மடுமாதா திருவிழா என்பதனால் அன்றைய தினமே வந்து இல்லாமலுக்கு இன்றைக்கு அதாவது திங்கட்கிழமைக்கு வந்து அது மாற்றப்படுகிறது. திங்கட்கிழமை இன்றைக்கு நல்லூரனுடைய இருபத்தி ஓராம் நாள் திருவிழா என்பதால் மக்களுக்கு வந்து அன்றைய தினம் வந்து அதிக வியாபாரங்கள் வந்து இடம்பெறக்கூடிய ஒரு நாள் என்பதால் மக்கள் வந்து அதை விரும்பவில்லை என்று சொல்லியுமே சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் சொல்லியிருக்கிறார். இதுல அர்ச்சுனா ராமநாதன் என்ன சொல்றாங்கன்னா, இதுல எம் ஏ சுமந்திரன் அவர்களுக்கு எல்லா வகையிலுமே வந்து இந்த hartal வந்து நிச்சயமாக வெற்றி அளிக்கக்கூடிய விடயம் தான் சொல்லி சொல்லி இருக்கின்றார். என்று சொல்லி பாத்தீங்கள் என்றால், ஹர்த்தாலுக்கு மக்கள் ஆதரவு அளித்தால், அதாவது தமிழரசு கட்சியையும் எம் ஏ சுமந்திரனையும் மக்கள் ஆதரிக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லுவாராம். அதே நேரம் அப்படி இல்லை, மக்கள் ஆதரிக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இராணுவ முகாம்களை அகற்றுவதில் மக்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்லியுமே அவரால் வந்து ஆவணங்களை தயார்படுத்த முடியும் என்று சொல்லியுமே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எம் ஏ சுமந்திரன் தொடர்பாக சொல்லி இருக்கின்றார். ஆக இந்த விடயத்தில் நடந்த உண்மை சம்பவம் இதுவாகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் இந்த வோல்கர் டர்க் அவர்கள் வந்து வந்திருந்த நேரத்துல எம் ஏ சுமந்திரனால் வழங்கப்பட்ட அறிக்கையில தமிழர்களுடைய இனவழிப்பு தொடர்பாக எந்த ஒரு வார்த்தைகளுமே எந்த ஒரு விடயமே கதைக்கப்படவில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். ஆக இவர்கள் வெளியில வந்துதான் இந்த இனவழிப்பு தமிழ் மக்கள் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும் நிறைய விடயங்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய காணொலியில சொல்லியிருக்கின்றார். ஆகவே மக்கள் தமிழ் உணர்வுள்ள மக்கள் இந்த கடையடைப்புக்கு கடை அடைப்புக்கு வந்து ஆதரவளிக்க வேணாம் என்று சொல்லியுமே அவர் கேட்டிருந்தார். அவர் கேட்டதற்கு இணங்கவோ இல்லையோ, ஆனால் தமிழர் யாழ்ப்பாணத்தில கடை அடைப்புக்கு வந்து கடை அடைப்புக்கு தொண்ணூறு தொண்ணூறு விதமான மக்கள் வந்து ஆதரவளிக்கவில்லை. பேருந்து நிலையங்கள், சந்தைகள் எல்லாமே வந்து வழமையான நாள் போலவே இயங்கி இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த இந்த இராணுவ இந்த இளைஞனுடைய கொலை சம்பந்தமாகவும் இந்த இராணுவ முகாம்களை அகற்றுவது தொடர்பாகவும் தென்னிலங்கையினுடைய அரசியல்வாதி உதயன் கம்மன்பில அவர்களுமே ஒரு விடயம் ஒன்றை சொல்லி இருக்கின்றார். அதாவது பிரபாகரன் காலத்தில இருந்த மக்களின் பாதை என்ற துணைப்பொருள்ல இந்த இராணுவ முகாம்களை அகற்றுவது தொடர்பாக அகற்றுவது போன்று தற்போதுமே இந்த திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நேரத்துல பிரபாகரன் அவர்கள் இருந்தார்கள் சொல் சொல்லியும், ஆனால் இப்ப இராணுவ முகாம்களை அகற்றுவதில் அதற்கு பின்னால யார் இருக்கிறார்கள் இருப்பதுன்னு சொல்லி தெரியவில்லைன்னு சொல்லியுமே உதய கம்பன்பில அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதாவது எம் ஏ சுமந்திரன் அவர்கள் சொல்லி இருக்கின்றார், இந்த இராணுவ முகாம்களால தான் மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இராணுவ முகாம்களால தான் குற்ற செயல்கள் அதிகம் இடம்பெறுகிறது சொல்லி சொன்னால், அதிகமான மக்கள் வாழக்கூடிய ஹோமாகம பகுதியில ஒரு பெரிய இராணுவ முகாம் இருக்குது. அப்ப அங்கேயெல்லாம் குற்ற செயல்கள் இடம்பெறவில்லை. அங்க வந்து ஒரு இராணுவ முகாமுக்குள்ள மக்கள் நுழைய மாட்டார்கள். அப்படி நுழைந்தால் அவர்கள் சுட்டு விடுவார்கள் என்ற ஒரு பயம் இருக்கின்றது. அவர்கள் அப்படி சிந்திக்கவே மாட்டார்கள். ஆனால் ஒரு இராணுவ முகாமுக்குள்ள ஐந்து இளைஞர்கள் தகரங்களை களவாடுவதற்காக சென்றிருக்கிறார்கள் என்றால் அது ஒரு லேசான காரியம் அல்ல என்று சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் இந்த இளைஞர்கள் யாரோ ஒருவரால தூண்டப்பட்டுதான் அதற்கு வந்து பலி பலி பலிகேடாக இருக்கிறார்கள் என்று சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார். இன்னொரு விடயம் ஒன்றையும் சொல்லி இருக்கின்றார். அவர் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, பிரபாகரன் இருந்த காலத்திலேயே நீக்கப்படாத இராணுவ முகாம்கள் எல்லாம் தற்போது நீக்கப்படுகின்றதாக அவர் சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த இராணுவ முகாம்கள் மக்களுடைய பாதுகாப்பிற்காகத்தான் இருக்கிறதாகவே அவர் சொல்லி இருக்கின்றார். ஆகவே இது வந்து ஒரு பிரிவினை பிரிவினைவாத அரசியலினுடைய ஒரு செயற்பாடாகத்தான், சதி திட்டமாகத்தான் இந்த விடயம் நடந்து கொண்டிருக்கிறது சொல்லியுமே அவர் சொல்லி இருக்கின்றார். இப்படியாக இந்த hartal தொடர்பான ஒட்டுமொத்த செய்திகளுமே இன்றைய தினம் கிடைத்திருக்கின்றன. இந்த hartal என்ற விடயத்தை நாங்கள் வைத்துவிட்டு பார்ப்போமானால், இந்த இராணுவ முகாம்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து மிக அதிகமாகவே இருக்கின்றன. இது தொடர்புல பாராளுமன்றங்கள்லயுமே நிறைய தமிழ் உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து கதைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டங்களை எடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அங்கு இரண்டு மக்களுக்கு ஒரு இராணுவத்தினர் என்ற வகையில இராணுவ முகாம்கள் அதிகமாக இருக்கின்றன. இந்த இந்த ஹர்த்தாலை அதாவது வந்து ஒரு தனிப்பட்ட கட்சியினுடைய அழைப்பு அழைப்பினுடைய hartal என்பதையும் தாண்டி நிச்சயமாக இந்த இராணுவ முகாம்கள் வடக்கு கிழக்கில் அதிகமாகத்தான் இருக்கின்றன. விடயத்துல தற்போதுதான் இந்த இராணுவ முகாம்கள் ஏதோ அரசியல் நோக்கத்திலோ என்னவோ சற்று கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திகள் தான் இன்றைய தினம் கிடைத்திருக்கின்றன. இந்த hartal தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய காணொலியின் கீழ் பதிவிட்டு செல்லுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.